வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் ஐந்தாம் இடத்தில் ராகு நின்றால் கடுமையான ஒரு புத்திர தோஷத்தை அந்த ஜாதகருக்கு தருமா? குழந்தையே இல்லாத நிலை ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பவர்களுக்கு உண்டா என்பதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த இடம் குழந்தை பாக்கியத்தையும் குல தெய்வத்தையும் தெரிந்து கொள்ளக்கூடிய இடம். ஐந்தாம் இடத்தில் ஒரு பாவ கிரகங்கள் இருப்பதோ, முக்கியமாக ராகு நின்றால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பிறப்பு என்பது இருக்காது அப்படிங்கிற ஒரு பேச்சு அதிகமாகவே இருக்கிறது. ஜாதகமே பார்க்க தெரியாதவர்கள் கூட ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கிற மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே உங்களுக்கு குழந்தை இல்லை, பிறக்காது அப்படிங்கிற மாதிரி அவங்களாவே சுய ஜாதக முறைகளை வைத்து சொல்லிவிடுகின்றார்கள். உண்மையில் அப்படி இருந்தால் குழந்தை பிறக்காதா, அஞ்சாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தால் குழந்தை பிறக்காதான்றது ஒரு வகை இருந்தாலும், ஐந்தாம் இடத்தில் தனித்த ராகு இருந்தால் குழந்தையே இல்லையா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது, குழந்தை பிறக்கும். ஐந்தாம் இடத்தில் ராகு தனித்து இருந்தால் நாகதோஷம், புத்திர தோஷம் என்பது உண்டு. ஆனால் குழந்தையே இல்லாத ஒரு நிலை, குழந்தையே பிறக்காது அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கவங்களுக்கெல்லாம் சீக்கிரமாகவே குழந்தை பிறந்து நான் பார்த்துருக்கேன். என்ன பிறக்கிற பிள்ளைகள் கொஞ்சம் சுட்டித்தனமாக இருப்பாங்க, விஷமமாக இருப்பாங்க, சொல் பேச்சே கேட்காம ரொம்ப சுட்டியாக இருக்கிற குழந்தைகள் தான் ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பவர்களுக்கு பிறக்கும். அதுவும் ஆண் பிள்ளைகள் அதிகமாக பிறக்கக்கூடிய வாய்ப்பும் ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பவர்களுக்கு உண்டு. ஐந்தாம் இடத்தில் தனித்த ராகு இருந்து அசுப கிரகங்களுடைய பார்வை ஐந்தாம் இடத்தில் உள்ள ராகுவின் மீது படுகின்ற பொழுதுதான் கடுமையான ஒரு புத்திர தோஷத்தை தரும். இது எப்படி கணிக்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் நீங்க பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். ஐந்தாம் இடத்தில் ராகு தனித்து இருக்கும் பொழுது யாருக்கு கடுமையான ஒரு புத்திர தோஷத்தை தரும் அப்படின்றத பார்க்கலாம். லக்கணம் மிதுன லக்கணம். இந்த லக்கணத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு தனித்து இருக்கின்றார். துலாம் ராசி, சுக்கிரனோட வீடு, ராகு தனித்திருக்கின்றார். இவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. சற்று காலதாமதம் ஆகலாம், மற்றபடி குழந்தை பாக்கியத்தில் எந்த தடையுமே இருக்காது. சரி, அப்ப யாருக்கு கடுமையான புத்திர தோஷம்? செவ்வாயுடைய பார்வை இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுக்கு கிடைத்தால்தான் இந்த ஜாதகருக்கு கடுமையான புத்திர தோஷம். அப்படின்னா செவ்வாய் வந்து மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். இப்ப ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த தனித்த ராகுவிற்கு செவ்வாயோட பார்வை வந்து கிடைக்கிறது. செவ்வாய் தன்னுடைய பார்வையை ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு தருகிறார். அப்படின்னா கடுமையான புத்திர தோஷம் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகருக்கு ஏற்படும். செவ்வாய் தான் நின்ற இடத்திலிருந்து நாலு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களை பார்ப்பார். அந்த மாதிரி செவ்வாயுடைய பார்வை ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு கிடைத்தால் கடுமையான ஒரு புத்திர தோஷத்தை இந்த ஜாதகருக்கு தருவார். மற்றபடி செவ்வாயுடைய பார்வை வந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு கிடைக்கவில்லை என்றால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படாது. நல்லா புரிஞ்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு விதி பார்க்கலாம். இதே மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடத்த அதிபதியான சுக்கிரன் இப்பொழுது எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் மகர ராசியில் ராகுவுடன் சேர்ந்து நிற்கின்றார். ஐந்தாம் இடத்த அதிபதியுடன் ராகு சேர்ந்து நிற்கின்ற பொழுது இது கடுமையான புத்திர தோஷமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் புத்திர தோஷத்தை தான் தருகிறது. ஆனால் கடுமையான புத்திர தோஷமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. எப்படி கடுமையான ஒரு புத்திர தோஷத்தை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்தாம் இடத்த அதிபதியுடன் ராகு சேர்ந்து நின்றாலும் அசுப கிரகமான சனியினுடைய வீடான மகரத்தில் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருப்பதால் இந்த ஜாதகருக்கு கடுமையான ஒரு புத்திர தோஷத்தை தருகிறது. இப்போ இல்ல சுக்கிரனுடன் ராகு சேர்ந்து இப்போ ஒருவேளை இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கலாமே. இப்போ இந்த ரிஷப ராசி என்பது சுப கிரகமான சுக்கிரனுடைய வீடு. இந்த சுபகிரக வீட்டில் சுக்கிரனும் ராகும் சேர்ந்து இருக்கின்றார்கள் அப்படின்னாலும் ஐந்தாம் இடத்த அதிபதியுடன் ராகு சேர்ந்து நிற்கின்ற பொழுது புத்திர தோஷம் என்பது உண்டு. ஆனால் அது கடுமையான வீரியமாக இருக்கிறது அப்படி இல்லை. ஏன்னா சுபகிரக வீட்டில தான் இருக்காங்க. அதனால குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக ஏற்படும். அதில் சில தடைகள் ஏற்படலாம். சில காலங்கள் அதற்காக அவர்கள் காத்திருக்க வேண்டும். மற்றபடி குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக சுபகிரக வீட்டில் ஐந்தாம் கிரக ஐந்தாம் கிரகத்துடன் ராகு சேர்ந்து இருப்பவர்களுக்கு கடுமையான தோஷத்தை தராது. இப்போ உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். எப்போ வந்து கடுமையான தோஷத்தை ராகுவால் புத்திர தோஷத்தை தர முடியும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிட்டு இருப்பீங்க.
இப்ப லக்னத்துக்கு ராகு வந்து ஐந்தாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கின்றார். செவ்வாயோட பார்வை கிடைப்பதால கடுமையான ஒரு புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்ப இந்த விதியை தகர்க்கக்கூடிய மற்றொரு விதி, குருவினுடைய பார்வை ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகுவிற்கு கிடைத்தால் நிச்சயமாக கெடு பலன்கள் குறைந்து மிக விரைவில் குழந்தை பாக்கியம் என்பது அவர்களுக்கு ஏற்படும். இப்போ ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தா குழந்தை பாக்கியம் நிச்சயமா இருக்கு. ஆனா செவ்வாயோட பார்வை இருக்கிறதுனால இது கடுமையான ஒரு புத்திர தோஷம். ஆனால் இப்ப குருவோட பார்வை வந்து எங்க கிடைக்குதுன்னா இந்த ராகுவுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கலாமே. இப்போ குரு வந்து லக்கணத்துல வந்து அமர்ந்திருக்கின்றார். குரு ஐந்தாம் இடத்தில் அவருடைய பார்வையை செலுத்துவார். அப்படின்னா குருவினுடைய பார்வையானது ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு கிடைக்கிறது. நிச்சயமாக இந்த கடுமையான தோஷத்தை செவ்வாய் தந்தாலும் அந்த பாதிப்பை நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகாரங்களை செய்து கொண்டால் குருவினுடைய அருளால் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக ஏற்படும். குருங்கிறது ஆசான். ஆசான் தருகின்ற பரிகாரங்கள் மூலமாக குழந்தை பாக்கியத்தை இவர்களால் பெற முடியும். சில பரிகாரங்கள் சொல்லுவாங்க, ஜோசியத்துல போனீங்கன்னா சொல்லுவாங்க, இல்ல பெரியவர்கள் யாராவது ஏதாவது பரிகாரம் சொல்லியிருப்பாங்க, நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஏற்கனவே இந்த மாதிரி இருந்தவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பரிகாரங்கள் அவர்களுக்கு கிடைக்கும். அந்த பரிகாரங்களை சரியாக செய்தால் நிச்சயமாக இவருக்கு குழந்தை பாக்கியம் என்பது தடையில்லாமல் கிடைக்கும். இப்படி குருவினுடைய பார்வை கிடைக்க வேண்டும். குரு தான் நின்ற இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்ப்பார். இப்படி அவருடைய பார்வை ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு கிடைத்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் என்பது ஏற்படும். செவ்வாயோட பார்வை ராகுக்கு கிடைத்தாலும் குரு வந்து அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த மூன்று இடங்களில் இருந்து ராகுவை பார்த்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தில் இவருக்கு தடை ஏற்படாது. இப்போ சுக்கிரனுடன் ராகு, இப்போ ஐந்தாம் இடத்த அதிபதியுடன் ராகுவும் சேர்ந்து இருக்கின்றார். இப்போ குரு வந்து இப்போ இந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுப்போமே, குரு வந்து விருச்சிகத்துல இருக்காரு. குருவினுடைய பார்வை ஏழாவது பார்வை இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கும் ராகுவிற்கும் கிடைக்கிறது என்றால் சரியான பரிகாரங்களை செய்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. இந்த குருவோட பார்வை முழுமையாகவே அந்த ஜாதகருக்கு கிடைக்கவில்லை என்றால்தான் குழந்தை பாக்கியம் என்பது செயற்கை முறையில் அல்லது கடுமையான ஒரு தோஷத்தை தருவதால் குழந்தை பாக்கியமே கூட இல்லாமல் இருக்கலாம். நீங்க சரியா பரிகாரங்கள் உங்களுக்கு பலன் தர வேண்டும் என்றால் குருவினுடைய பார்வை உந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டும்.
பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது குருவினுடைய பார்வை ஐந்தாம் இடத்திற்கு கிடைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஐந்தாம் இடத்து அதிபதிக்கு குருவினுடைய பார்வை கிடைக்க வேண்டும். இந்த இரண்டு இடங்களுக்கும் குருவினுடைய பார்வை கிடைத்தால் குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். சில பரிகாரங்களை பெரியவர்கள் மூலமாக செய்கின்ற பொழுது அதற்குரிய நல்ல பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும்.
ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தாலும் அது எப்பொழுது கடுமையான புத்திர தோஷத்தை ஒரு ஜாதகருக்கு தரும். அது எந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு அப்படிங்கிறத இப்போ நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. யாருடைய ஜாதகத்தில் பரிகாரங்கள் குழந்தைக்காக செய்கின்ற பொழுது இந்த கடுமையான தோஷத்தை தரக்கூடிய ஜாதக அமைப்பாக இருந்தாலும் பலன் அளிக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இது ரெண்டையும் வச்சு ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்குது இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய ஜாதகத்தை திருமணத்திற்காக பொருத்தம் பார்க்கும்போது அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.